அதுல எதுவுமே உங்களுக்கு திருப்பி வராது. என்ன செய்யணும் தெரியுமா? நம்ம ஒரு வருஷத்துக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்றதா இருந்தா நம்ம வந்து இவ்வளவு ரூபா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா, ஒரு நாலாயிரம் ரூபா அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி கணக்குல எதுக்கு கணக்கு வைப்பான்? எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட மாட்டான். எழுபத்தஞ்சு வயசு கிழவனுக்கு ஒரு ரேட்டு, ஒரு இருபத்தஞ்சு வயசு வாலிபனுக்கு ஒரு ரேட்டு மெடிக்கல்ல வழங்குதா இவனுக்கு நோய் கம்மியா வரும், அவனுக்கு கண்டிப்பா வந்துடும். ஆயிரம் கிழவனுக்கு போட்டா தொள்ளாயிரம் கிழவனுக்கு வந்துடும் நோய். அவன் கணக்கு போடுவான். இந்த ஆள் என்ன கண்டிஷன்ல இருக்காருன்னு பார்த்து அந்த கண்டிஷனுக்கு ஏற்றவாறு மெடிக்கல் ரேட் போடுவான். மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி போட மாட்டான். அப்ப நம்முடைய கண்டிஷன் எல்லாம் பார்த்துட்டு என்ன செய்வான், நம்ம மெடிக்கலுக்கு இன்சூரன்ஸ் கட்டிட்டோம்னு சொன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டுப்பா. உதாரணமா ஒரு வருஷத்துக்கு நாலாயிரம், எனக்கு நாலாயிரம் ரூபாய் போடுவான். ஒரு தொண்ணூறு வயசு ஆளா இருந்தா பத்தாயிரம் ரூபாய் போடுவான். ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆளா இருந்தா ரெண்டாயிரம் ரூபாய் போடுவான். ஒரே தான், ஒரே ட்ரீட்மெண்ட் தான் கிடைக்கும். அவன் அந்த அவங்களுடைய ஆரோக்கியம் அவங்களுடைய நிலவரத்தெல்லாம் பார்த்து என்ன செய்வான், அதை அந்தந்த கம்பெனிகள் வந்து நிர்ணயம் பண்ணுவான். இப்ப நான் என்ன செய்யறேன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் நான் சேர்ந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டிட்டேன். சரியா? இந்த நாலாயிரம் ரூபாய் எனக்கு திரும்பி வராது, வட்டி பேச்சே கிடையாது. நாலாயிரம் ரூபாய் கட்டுறதுக்கு என்ன அவன் செய்யறான்னு கேட்டா, இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் கணக்கு இருக்குல்ல, இந்த ஒரு வருஷத்துக்கு இடையில எனக்கு எந்த நோய் வந்தாலும் அவன் செலவு. ஹார்ட் ஆபரேஷன் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் பண்ண வேண்டியதுனால திரும்பி வந்துருச்சு. அப்ப என்ன செய்யலாம், அதை காட்டி உனக்கு பணம்லாம் எதிர்பார்க்க தேவையில்லை, நம்ம பாட்டு போய் படுத்துக்கிட்டு அவனுக்கு அனுப்பி விட்டா அவன் பணத்தை கட்டிக்கிடுவான். வழங்குதா? அவன் கட்டிக்கிடுவான். இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வந்து அவன் ஆஸ்பத்திரிக்கு பணத்தை கட்டிட்டு போயிருவான். நமக்கு என்ன செஞ்சிருவான், ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ட்ரீட்மெண்ட் கூட நெஞ்சிருவான் அவன். அது பண்ணிட்டு போயிருவான், ஃப்ரீயா பண்ணிட்டு போயிருவான். அவன் பணத்தை கட்டிக்கிடுவான். அது இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒரு வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன், முடிஞ்சு வச்சுக்காத. ஒரு வருஷத்துக்கு அந்த நாலாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் திரும்பி வராது. நோய்வாய்ப்பட்டால் உங்களுக்கு சிகிச்சை பண்ணுவான், நோய்வாய்ப்படலைன்னா அவனுக்கு அது மிச்சம். நல்லா வணங்கி நாலாயிரம் ரூபாய் எடுத்துக்கிறோம். யாரும் நீங்க கொடுத்த ஒரு நாலு ரூபாய் கொடுத்தீங்க, ஒரு தலைவலி கூட வரல, நாலாயிரம் ரூபாய் போச்சு. என்ன அர்த்தம்? ஒரு தலைவலி வயிற்று வலி கூட வரலன்னா நாலாயிரம் ரூபாய் போச்சுன்னு அர்த்தம். அப்ப என்ன இதுல நடக்குது? வட்டி வரல. இதுல என்ன செய்யல, நம்ம கொடுத்த காசு நீ நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிற, இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் வாங்கிக்க அப்படின்னு சொன்னானேயானால், அப்படி ஒரு ஸ்கீம் இருக்குமையானால் அதுல கையெழுத்து போட்டோம்னு சொன்னா நம்ம வட்டிக்கு நம்ம உடன்படுறோம்னு அர்த்தம். இந்த மெடிக்கல் என்ன இல்லை, நம்மள்ட்ட எந்த விதமான ஒரு வட்டியும் வாங்க மாட்டேங்கிறான். அவன் என்ன செய்யறான்னு கேட்டா எல்லாத்தையும் ஒரு ஒப்பந்தம் பண்றோம். எப்படி? ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கிறோம், இது இன்சூரன்ஸை விட்டுருங்க, நம்மளே ஒரு பத்து பேர் கூட்டா சேர்ந்துக்கிட்டு இந்த மனுஷங்கிற முறையில தலைவலிகள் பெரிய பெரிய நோயெல்லாம் வரலாம், எனக்கு திடீர்னு நோய் வந்துட்டா எனக்கு சமாளிக்க இயலாது, உனக்கு வந்துட்டா உனக்கு சமாளிக்க இயலாது, நம்ம ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு சேர்ப்போம், யாருக்காவது நோய் வந்தா செலவழிச்சுக்கிடுவோம். இப்படி நம்ம செய்யறோம். இது குடும்பம் கூடாதா? ஒரு பத்து பேர் ஒன்னா சேர்ந்துக்கிறோங்க, ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பெரிய வியாதி வந்துருச்சுன்னு வையே, என் வருமானத்துல எனக்கு பார்க்க இயலாது, உன் வருமானத்துல உனக்கு பார்க்க இயலாது. பத்து பேர்ல ஒரு ஆளுக்கு தான் வர வாய்ப்பு இருக்கு, எல்லாருக்கும் வர போறது இல்ல. நம்ம பத்து பேர் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்துக்கிட்டு வருவோம். நமக்கு யாருக்கு நோய் வந்தாலும் அதுல இருந்து செலவு பண்ணுவோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோமுங்க. முடிவெடுத்த பிறகு ஒருத்தருக்கு தான் நோய் வந்துச்சு, அந்த ரூபாயை செலவு பண்றாங்க. செலவு பண்ணி எவ்வளவு ஒரு லட்சம் கூட செலவு பண்ணலாம், ரெண்டு லட்சம் கூட செலவு பண்றோம். ஆள் தேறிக்கிட்டான், ஒன்பது பேருக்கு ஒண்ணுமே வரல. அவன் வருத்தப்படுவானா? நோய் வராம போச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு போயிருவான். இந்த ரூபா போனா போயிட்டு போகுது, நாலு பேருக்கு வைத்தியத்துக்கு உதவிட்டு போகுது. நம்மள என்ன செய்யறோம், அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, ஒவ்வொருத்தர்ட்டையும் நாலாயிரம் ரூபாய் வாங்குறான்ல, வாங்குறவன்ட்ட ஒரு அக்ரிமெண்ட் நடக்குது. என்ன அக்ரிமெண்ட்? உனக்கு நோய் வந்தா உனக்கு சிகிச்சை பண்ணிடுவோம், நோய் வரலன்னா நீ இழந்துரு, யாருக்காவது உதவிட்டு போய் வந்துருவா. அதுல உள்ள அதுல உள்ள பேசிக் என்ன, நோய் வந்துச்சுன்னு சொன்னா உனக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவோம், நோய் வரலன்னு சொன்னா நீ கொடுத்த காசை நீ திருப்பி எதிர்பார்க்காத, அது யாருக்காவது வேற ஆள் நோய் வந்தவங்களுக்கு செலவழிப்போம். ஒருத்தருக்கும் நோய் வரலன்னு சொன்னா நாங்க வச்சு நிறுவனம் நடத்துறதுக்கு நாங்க வச்சுட்டு போறோம் இப்படின்னு ஒரு மனப்பூர்வமா ஒரு விஷயத்தை ஒத்துக்கொண்டு இது இதுல ஒரு நன்மை நடக்குது. என்ன நடக்குது? கூட்டாக எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்க பாக்குறோம், முஸ்லீம்களுக்கு தான் இந்த ஹார்ட் பேஷண்ட், இந்த ஹார்ட் நோய் அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல, கிட்னி பிரச்சனை, பெரிய பெரிய ஆபரேஷன் பண்றதுல பூரா பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறது நம்ம ஆளுக்கு மட்டும்தான். மத்தவங்களாம் என்ன பண்றான், அவன் பாட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு பிரச்சனை ஹார்ட் ஆபரேஷன் ஆஸ்பத்திரி படுத்துக்கிறான். அவனுக்கு தான் சிஎம்சியில படுக்கிறான், அப்போலோ போய் படுத்துக்கிட்டு பில் அனுப்பி விடுறான். பாட்டுக்கு ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம ஆளுகளுக்கு என்ன இல்ல, இந்த இன்சூரன்ஸ் வார்த்தையை மட்டும் சொன்னாங்களே தவிர அதுல எத்தனை வகை இருக்குது, எதனால அது கூடாம போகுது, என்னென்ன வகை நமக்கு தடுக்கப்பட்டிருக்குங்கிறது விளங்காத காரணத்தினால இவன் என்ன செய்யறான், ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கட்டுறதன் மூலமாக ரெண்டு லட்சம் ரூபாய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். போனா ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டாயிரம் வந்தா ரெண்டு லட்சம், இது சூதாட்டம் அப்படி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இதுல நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு மனிதாபிமானமான ஒரு உதவி இது. எல்லாருமா சேர்ந்து மெடிக்கல் ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், பாதிக்கப்பட்டவனுக்கு நம்ம உதவி செய்யணும், நமக்கு பாதிக்கப்பட்ட அவன் காசு உதவட்டும், அவனுக்கு பாதிக்கப்பட்ட நம்ம காசு உதவட்டும் அப்படிங்கிற ஒரு மனிதாபிமான அடிப்படையில பார்த்தா மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல என்ன இல்ல, கூடாது என்று சொல்வதற்கு எந்த விதமான கிரவுண்டுமே கிடையாது. இதை நம்ம தப்புன்னு சொல்லக்கூடாது. தப்புனா என்ன செய்யணும், இதுல என்னத்தினால தப்பு தப்புன்னு யாராவது சொல்லுவார்கள், யாராவது இன்சூரன்ஸ் வார்த்தையை வச்சு சொல்லுவாங்களே தவிர Islam தடுத்து இருக்கிற என்ன அம்சம் அதுல இருக்குது, வட்டி இருக்குதா, மோசடி இருக்குதா, பிராட் இருக்கா, பித்தலாட்டம் இருக்குதா, அது அடுத்த ஊர்ல பலவந்தமா பறிக்கிறது ஏதாவது இருக்குதா, ஒண்ணு கிடையாது. மனமும் வந்து கொடுக்கக்கூடிய காசு தான் அது. நம்மளே நாலாயிரம் ரூபாய் கட்டுமா என்ன செய்யறோம், அந்த நாலாயிரம் ரூபாய் நம்ம கட்டுறோம், எப்படியா ரெண்டு லட்சம் ரூபாய் நமக்கு வந்து ஆகணும், ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து நம்ம அப்படியே நினைச்சு கட்டுறோம். கொடுக்கும்போது என்ன பண்றோம், அல்ல இல்லாம காப்பாத்தணும், வந்தா இவனுக்காக போயிட்டு போகுது. நம்ம கொடுக்கும் போதே என்ன செய்யறோம், வரக்கூடாதுன்னு தான் நம்ம அது வரணும்னு ஆசைப்பட்டு கொடுக்கறது கிடையாது. வராமே இருக்க நோய் வரவும் வேணாம், அவன் செலவழிக்கவும் வேணாம், அதை மீறி வந்துருச்சுன்னா போயிட்டு போகுது. இப்படித்தான் நம்ம என்ன செய்யறோம், அதுல கட்டுறமே தவிர இதுல வேற எந்த விதமான மோசடியும் கிடையாது. இது எதுக்கு நம்ம மறுக்கணும்? மறுத்துட்டு நம்ம எதுக்கு துன்யாவுல அல்லாஹ் தடை செய்யாத ஒன்றை நம்மளா தடை செய்து கொண்டு நமக்கு நாம இது கஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும்? இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இந்த வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் பண்றான்ல, வாகனங்கள் வாங்குறத இன்சூரன்ஸ் பண்ணணும்.
வாகனத்துல இன்சூரன்ஸ்னா என்ன? வாகனத்துல பலவிதமான இன்சூரன்ஸ் இருக்கிறது. என்ன இன்சூரன்ஸ் இருக்கு? வாகனம் ஓட்டிட்டு போறீங்களா, முதல்ல வாகனத்துக்கு டேமேஜ் வரும், வாகனத்துக்கு டேமேஜ் வரும். வாகனத்துல ஓட்டுற நமக்கு டேமேஜ் வரும். நான் ஓட்டிட்டு போனா எனக்கு டேமேஜ் வரும். வாகனத்துல போறோம் இல்லையா, நமக்கு டேமேஜ் வரும். நம்மனால அடுத்தவனுக்கு டேமேஜ் வரும். நம்ம போய் ஒருத்த மேல ஏத்திட்டோம்னா வாகனத்தினால மூணு விதமான நஷ்டங்கள் வரும். இப்ப வந்து நீங்க வண்டியில போய் ஒருத்தனை காயப்படுத்தி காலை முடிச்சு விட்டிய, ஆளே காலி பண்ணிட்டிய. காலி பண்ணிட்டா இஸ்லாமிய சட்டப்படியே நீங்க அவனுக்கு நஷ்டஈடு கொடுக்கணுமா இல்லையா? இஸ்லாமிய சட்டப்படி ஒருத்தனை தவறுதலா, இது வேற கொலையில வராது, இது கொலையில வராது, இதுக்கு தூக்கு தண்டனை தரமாட்டாங்க. இது தவறுதலாக கொலை செய்வதில் வரும். தவறுதலாக கொலை செய்தோமையானால் அதுக்கு தியத்துன் முசல்லமத்துன் இலா அஹ்லிஹி, அந்த குடும்பத்தாருக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடை நீ கொடுக்க வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்றான், அது ஒரு கடமை ஆக்கியிருக்கிறான். நம்ம ஒரு ஆளை காலி பண்ணிட்டோம்னு சொன்னா அந்த அவன் குடும்பம் எப்படி வாழும், அந்த உயிருக்கு விலை வச்சு அவனுடைய எத்தனை வயசுக்காரன், அவன் எவ்வளவு நாளைக்கு வாழும், அவனுடைய தேவை என்ன இருக்கு, அவன் குடும்பத்தார் எப்படி இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கணக்கு பண்ணி நம்ம என்ன செய்யணும், நம்ம நம்ம பொறுப்புல நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாருமா சேர்ந்து ஒரு பணத்தை போட்டு அந்த குடும்பத்துக்கு அது மாதிரி கொடுத்தாகணும். நஷ்ட ஈடு வாங்கி கொடுப்பாங்க. தவறுதலாக ஒருத்தனை கொண்டுட்டோம்னு சொன்னா அதுக்கு என்ன இருக்கு, மார்க்கத்துல நஷ்ட ஈடு இருக்கிறது. இப்ப வந்து நம்ம ஒரு ஆள் அடிச்சு விட்டோம்னு வைங்க, இப்ப நஷ்ட ஈடு கொடுத்தா எங்க இருந்து கொடுக்கறது? கொடுக்க இயலுமா? ஒரு டிரைவர் வண்டி ஓட்டிட்டு போவான், ஓனரா கூட இருக்க மாட்டான். இவன் டிரைவர் ஓடி போய் அடிச்சு இருந்தா ஆளை காலி பண்ணி விட்டான்னு சொன்னா அப்ப எங்க இருந்து அவனுக்கு நஷ்ட ஈடு, ஆளை அவனுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணுமா இல்லையா? அந்த நஷ்ட ஈடு கொடுக்க முடியாமல் நம்ம தடுமாறும் பொழுது அப்ப அரசாங்கத்துக்கு அதை கொடுக்க இயலாது, நீங்களும் கொடுக்க முடியாது. வசதி இருந்தா கொடுத்துருவீங்க, கொடுக்க இயலன்னு சொன்னா ஒரு மனிதனுடைய உயிருக்கு என்ன கொஸ்டின் இல்லாம நிக்குது, கொண்டு விட்டோமா இல்லையா? அப்ப அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த இன்சூரன்ஸ் அங்க வந்து நுழையுது. கூட்டா பொறுப்பேற்றுக்குருவோம், ஒரு ஆளுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது. நீ ஒருத்தனை அடி அடிக்கலாம், நானும் அடிக்கலாம், யார் வேணாலும் அடிச்சிடலாம். நான் அடிச்சா நீ பத்து பேருக்கு உதவி செய்ய, நீ அடிச்சா நாங்க பத்து பேருக்கு உதவி செய்யறோம் அப்படிங்கிற ஒரு அடி, அதான் இன்சூரன்ஸ்ங்கிறது. அவன் என்ன செய்யறான், நீ இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பணம் கட்டிக்கிட்டேன்னு சொன்னா வருஷம் வருஷம் இவ்வளவு ரூபா நீங்க, அதுக்கு ரிட்டர்ன் கிடையாது. இந்த காருக்கு நீங்க கட்டுற இன்சூரன்ஸ் இருக்குல்ல, ஒரு வருஷம் ஆச்சு அந்த வட்டியை போட்டு அசலையும் வாங்கிக்கிறங்க வட்டியும் வாங்கிக்கிறங்கன்னு தரமாட்டான். அது கட்டணும், ஒன்ஸ் கட்டினா அது முடிஞ்சு வச்சுக்காத. ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் கட்டிட்டீங்கன்னு சொன்னா மறு வருஷம் மர கட்டணும். அந்த ஒவ்வொரு வருஷம் கட்டினா கூட்டி வச்சுக்கிட்டு பத்து வருஷம் நான் இன்சூரன்ஸ் கட்டிடுவேன் அதெல்லாம் தாங்கன்னு தருவானா? வாகனத்துக்கு நீங்க இன்சூரன்ஸ் கட்டுறீங்களா, ரிட்டர்ன் கிடைக்குமா? வாகனத்துக்குரிய இன்சூரன்ஸ்ல என்ன கிடைக்காது, ரிட்டர்ன் திருப்பி தர்ற விளையாட்டு கிடையாது. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா நம்ம வாகனத்துக்காக வேண்டி அவன் என்ன செய்யறான், இன்சூரன்ஸ் நம்ம ஒரு தொகையை பிடிக்கிறான். இந்த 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 வகைக்கு இது, தேர்ட் பார்ட்டிக்கு இவ்வளவு, வண்டிக்கு இவ்வளவு, இந்த மாதிரி ஒவ்வொரு வகைக்கு என்ன செய்யறான், நம்மள்ட்ட அந்த இன்சூரன்ஸ் போட்டு இருந்தோமையானால் அந்த போட்டவனால் ஒருத்தன் அடிபட்டுட்டானேயானால் அவனுக்கு என்ன கொடுக்கணுமோ, அவனுடைய வயசு, அவனுடைய இது, மற்ற எல்லாத்தையும் கவனித்து என்ன செய்யறான், அந்த கம்பெனியை யார் இன்சூரன்ஸ் போடுறான்னு அந்த கம்பெனிக்காரனை கொடுத்துடுறான். ஒரு ஆளே நம்ம அடிக்காம ஒழுங்கா விபத்து இல்லாம ஓட்டிட்டோம்னு வைங்க, அப்ப என்ன எடுத்துக்கிறோம் அவன் அந்த ரூபா அவன் வச்சுக்கிறான்.
நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கிறோம், நாலாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கோம் வருஷத்துக்கு, யாரையும் நம்ம அடிக்கல, நம்ம வண்டிக்கு சேதமும் ஆகல, நமக்கும் ஒன்னும் ஆகல, அந்த ரூபாயை தாண்டி கேட்கலுமா, ஒண்ணு ஆவாட்டி போடா சலாமத்தை பச்சுன்னு போயிட்டு இருடா அப்படின்றான். ஏதோ ஆயிடுச்சுன்னு சொன்னா உன்ட்ட வாங்கின பத்து ரூபா, என்கிட்ட வாங்கின பத்து ரூபா, அவன்கிட்ட வாங்கின பத்து ரூபா போட்டு அங்க கொண்டு செலவு பண்றான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு பொறுப்பாக ஒரு அம்சம் இருக்கே தவிர இதுல வந்து வட்டி ஏதாவது இருக்கான்னா இல்ல. இந்த வாகன இன்சூரன்ஸ் சம்பந்தமாகவும் இந்த வட்டியில வட்டியில அடிப்படையில் உழைக்கிட்டோம், என்னென்ன புதிய வகைகள் இருக்கு அதை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த இது சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இன்சூரன்ஸ் வகைகள் இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, பல பல விஷயங்கள் இது தொடர்பா நவீன காலத்தில் உள்ள விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அது அடுத்தடுத்த நாள்ல பார்ப்போம்.